பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one forty nine knee strengthening exercise. ஒரே ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் நிறைய ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பேண்டை வச்சு எப்படி செய்யணும் அப்படிங்கிற சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா அடுத்த பயிற்சி. ஸோ லாஸ்ட்டு சொன்ன அந்த த்ரீ டேஸ் எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா நீ strengthening Exercise. இந்த மாதிரி ஒரு சேர்ல வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். இந்த பேண்ட் எவ்வளோ அளவுக்கு லென்த்தியாக இருக்கோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த கால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மடிய முடியுமோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷனில் வச்சுக்கணும். இந்த போர்ஷனில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த எண்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த போர்ஷன்ல இருந்து எவ்வளோ தள்ள முடியுமோ தள்ளி ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. திருப்பி இதை எவ்வளோ மடிக்க முடியுமோ நல்லா மடிச்சுட்டு இந்த பேண்ட் லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பி இந்த பேண்டை தள்ளணும். தள்ளி ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. இதை திருப்பி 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 எத்தனை முறை பண்ணுறீங்களோ அத்தனை முறை பண்ணும்போது இங்கே இருக்கிற குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ குவாட்ரிசெப்ஸ் மசில் நல்லா ஸ்ட்ரென்த் ஆனதான் வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லாஸ்ட் ஃபைவ் டேஸ் சொன்ன இந்த எக்ஸசைஸை ஒவ்வொரு எக்ஸசைஸையும் நல்லா பண்ணோம் அப்படின்னா வாக்கிங் வர்றது ரொம்ப ஈஸியாக வந்துடும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.